Hello friends, welcome to Study with Udhay. நம்ம இந்த வீடியோவில் அவுட் சோர்ஸ் புக்கான உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தோட அஃபீஷியல் வெப்சைட்டில் உள்ள இளங்குமரனார் தமிழ் வளம்ங்கிற இந்த இலக்கண புத்தகத்தில் உள்ள பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக இரண்டையும் சேர்த்து இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இந்த புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வில் பொதுத்தமிழ் இலக்கண பகுதியில் ஸ்கூல் புக்ஸ் தாண்டி அவுட் சோர்ஸ் புக்கில் இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இளங்குமரனார் தமிழ் வளம்ங்கிற இந்த ஒரு புக்கில் இருந்து அதிகப்படியான வினாக்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ வீடியோவை பாதியோட ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி sixth to twelfth new book and old புக்கில் உள்ள பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக முழுவதும் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோவுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஸ்கூல் புக்ஸ்க்கு தான் கொடுக்கணும். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவுட் சோர்சஸ் புக்கில் உள்ளதை ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்க. அகம் ப்ளஸ் செவி அஞ்சவி. அகம் ப்ளஸ் செவி அஞ்சவி. நெக்ஸ்ட்டு அகம் ப்ளஸ் கை அங்கை. அகம் ப்ளஸ் கை அங்கை. அகம் ப்ளஸ் கண் அகங்கண். அகம் ப்ளஸ் கண் அகங்கண். அகம் ப்ளஸ் தன் அந்தன். அகம் ப்ளஸ் தன் அந்தன். அகம் ப்ளஸ் சிறை அஞ்சிறை. அகம் ப்ளஸ் சிறை அஞ்சிறை. அது ப்ளஸ் அன்று அதான்று. அது ப்ளஸ் அன்று அதுவன்று கிடையாது, அது ப்ளஸ் அன்று அதான்று. ஆறு ப்ளஸ் தலை ஆறுதலை. ஆறு ப்ளஸ் தலை ஆறுதலை. எஃது ப்ளஸ் பெரிது எஃது பெரிது. எஃது ப்ளஸ் பெரிது எஃது பெரிது. வரகு ப்ளஸ் சிறிது வரகு சிறிது. வரகு ப்ளஸ் சிறிது வரகு சிறிது. வந்து ப்ளஸ் தந்தான் வந்து தந்தான். வந்து ப்ளஸ் தந்தான் வந்து தந்தான். எய்து ப்ளஸ் பொருள் எய்து பொருள். அல அலன் ப்ளஸ் குடம் அலக்குடம். அலன் ப்ளஸ் குடம் அலக்குடம். இன் இக்கா மாறிடுது. குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம் குற்றிய லிகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றிய லுகரம். ஸோ இங்கே இகரம்னு வரும்போது லிகரமாக மாறிடுது, உகரம் வரும்போது லுகரமாக மாறிடுது. ஸோ குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம் குற்றிய லிகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றிய லுகரம். நெக்ஸ்ட்டு கல் ப்ளஸ் தீது கற்றீது. இது நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. முள் ப்ளஸ் தீது முக்தீது. புலி ப்ளஸ் சிறிது புலி சிறிது. மார்கழி ப்ளஸ் திங்கள் மார்கழி திங்கள். கடி ப்ளஸ் கமலம், அதை கடி கமலம் கடிகமலம்னு சொல்லலாம், கடிக்கமலம் சந்தி சந்தி சேர்த்து சொல்லலாம். ஸோ கடி ப்ளஸ் கமலம் ஆப்ஷனில் ஏதாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கடி ப்ளஸ் கமலம் கடிகம கடிகமலம் அல்லது கடிக்கமலம். மண் ப்ளஸ் மெரி பெரிது மண் பெரிது. சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை. சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை. கொற்றன் ப்ளஸ் தந்தை கொற்றந்தை. கிளி ப்ளஸ் அழகு கிளி அழகு யாவா மாறிடுது. தீ ப்ளஸ் எரிந்தது தீ எரிந்தது.
மலை பிளஸ் அழகிது மலை அழகிது. பல பிளஸ் அணி பலவணி. பல பிளஸ் அணி பலவணி. பலா பிளஸ் இலை பலாவிலை. திரு பிளஸ் அடி திருவடி. இதுவும் ஸ்கூல் புக்லேயே இருக்கு. பூ பிளஸ் அரும்பு பூவரும்பு. நோ பிளஸ் அழகிது நொவ்வழகிது. கோ பிளஸ் அழகு கோவழகு. கௌ பிளஸ் அழகு கவ்வழகு. அவனே பிளஸ் அழகன் அவனே எழகன். அவனே பிளஸ் அழகன் அவனே எழகன். தே பிளஸ் அடியாள் தேவடியாள். ஸோ இதை தேங்கிறது கடவுள், அதாவது கடவுள் அடி அடிபணிந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறிக்குது. ஸோ they plus அடியாள் தேவடியாள். ஊன் பிளஸ் தீமை ஊன்றின்மை. ஊன் பிளஸ் தீமை ஊன்றின்மை. ஊன் பிளஸ் பெருமை ஊன் பிளஸ் பெருமை ஊன் பெருமை. ஏ பிளஸ் அணி எவ்வணி. ஏ பிளஸ் அணி எவ்வணி. ஏ பிளஸ் குதிரை எக்குதிரை. ஏ பிளஸ் நாடு எந்நாடு. ஏ பிளஸ் யானை எவ்யானை. எயின் பிளஸ் சிறை எகின் சிறை. எகின் பிளஸ் தலை எகின் தலை. எகின் பிளஸ் புல் எகினப்புல் அல்லது எகினம்புல். இப்பு அல்லது இம். ஸோ ஆப்ஷனில் எது இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். எகின எகின் பிளஸ் புல்லுக்கு வந்து எகின புல்லும் வரும், எகினம் புல்லும் வரும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு எட்டு பிளஸ் ஆயிரம். எட்டு பிளஸ் ஆயிரம் எண்ணாயிரம். எட்டு பிளஸ் களஞ்சு எண் களஞ்சு. எட்டு பிளஸ் வகை எண் வகை. எட்டு பிளஸ் நாளி எண்ணாளி. அடுத்து பத்து பிளஸ் ஒன்று பதினொன்று. பத்து பிளஸ் இரண்டு பன்னிரண்டு. பத்து பிளஸ் மூன்று பதிமூன்று. பத்து பிளஸ் நான்கு பதினான்கு. பத்து பிளஸ் ஐந்து பதினைந்து. பத்து பிளஸ் ஆறு பதினாறு. பத்து பிளஸ் ஏழு பதினேழு. பத்து பிளஸ் எட்டு பதினெட்டு. ஸோ இதில் பத்தோட வரக்கூடிய அந்த ரெண்டு இது மட்டும்தான் பன் அப்படிங்கிற சொல்லு வருது. மற்ற பத்துலேருந்து எட்டு வரைக்கும் அடுத்த எல்லா சொல்லுமே பதி. பத்து பிளஸ் ஒன்று பதினொன்று. ஸோ அந்த பதிங்கிற வார்த்தை வருது. ஸோ நெக்ஸ்ட்டு பத்து பிளஸ் களஞ்சு பதின் களஞ்சு. பத்து பிளஸ் தொடி பதின்ரொடி. பத்து பிளஸ் பழம் பதின்பழம். பத்து பிளஸ் களம் பதின்களம். பத்து பிளஸ் யானை பதின் பானை. ஸோ அந்த பத்து பிளஸ் இரண்டுங்கிற வார்த்தைக்கு மட்டும்தான் வந்து பன் பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு சொல்லு வருது. மற்ற எல்லா பத்துக்குமே பதி அப்படிங்கிறது தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து என் பிளஸ் பகை. என் பகைங்கிற சொல்லும் வரும், எற்பகைங்கிற சொல்லும் வரும். ஸோ ரெண்டுல எது ஆப்ஷன்ல இருக்கோ அதை நீங்கள் போட்டுருங்க. ஒன்று பிளஸ் கால் ஒன்றே கால். ஒன்று பிளஸ் கால் ஒன்றே கால். தொடி பிளஸ் கக்சு. ஸோ தொடியே ஹசு. தொடி பிளஸ் ஹசு தொடியே ஹசு. கலன் பிளஸ் பதக்கு கலனே பதக்கு.
கால் பிளஸ் காணி காலே காணி. கால் பிளஸ் காணி கால்காணி கிடையாது, காலே காணி. களஞ்சு பிளஸ் குன்றி களஞ்சே குன்றி. களஞ்சு பிளஸ் குன்றி களஞ்சே குன்றி. உலக்கு பிளஸ் ஆளாக்கு உலக்கே ஆளாக்கு. உலக்கு பிளஸ் ஆளாக்கு உலக்கே யாழாக்கு. யாங்கிற ஒரு சொல் வருது. ஏழ் பிளஸ் பழம் எழுபழம். ஏழ் பிளஸ் களஞ்சு எழுகலஞ்சு. ஏழ் பிளஸ் களம் எழுகலம். ஏழு பிளஸ் பழம் எழுபழம். ஏழு பிளஸ் களம் எழுகலம். ஏழு பிளஸ் பத்து எழுபத்து அந்த அப்படின்னு வரும். ஸோ எழுபது அப்படிங்கிற ஒரு சொல்லும் வருது. நெக்ஸ்ட்டு ஏழு பிளஸ் நூறாயிரம் ஏழ்நூறாயிரம். ஏழு பிளஸ் நூறாயிரம் ஏழ்நூறாயிரம். ஏழு பிளஸ் மூன்று எழு மூன்று. தாழை பிளஸ் பூ தாளம்பூ. தாழை பிளஸ் பூ தாளம்பூ. எலுமிச்சை பிளஸ் மரம் எலுமிச்சை மரம் கிடையாது, எலுமிச்சை பிளஸ் மரம் எலுமிச்ச மரம். எலுமிச்சை பிளஸ் மரம் எலுமிச்ச மரம். நெக்ஸ்ட் ஆவிரை பிளஸ் வேர் ஆவிரை வேர். ஆவிரை பிளஸ் வேர் ஆவிர வேர். யானை பிளஸ் பெரிது யானை பெரிது. பனை பிளஸ் கை பனை கை. திணை பிளஸ் திரிது திணை சிறிதுன்னு வரும். அப்புறம் சந்தி சேர்ந்து திணை சிறிதுன்னு வரும். ஸோ ரெண்டுல ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். ஐந்து பிளஸ் மூன்று ஐ மூன்று. ஐந்து பிளஸ் பால் ஐம்பால். ஐந்து பிளஸ் ஆயிரம் ஐயாயிரம். ஐந்து பிளஸ் வகை ஐவகை. கண் பிளஸ் நன்மை கண்ணு நன்மை. கண் பிளஸ் நன்மை கண் நன்மை கிடையாது, கண் பிளஸ் நன்மை கண்ணு நன்மை நூங்கிற சொல் வருது. கண் பிளஸ் தட்டு கண்ணத்தட்டு அல்லது கண்ணந்தட்டு. கண் பிளஸ் தட்டுங்கிறது கண்ணத்தட்டு அல்லது கண்ணந்தட்டு. கீழ் பிளஸ் குளம் கீழ்குளம் அல்லது கீழ்குளம். நர பிளஸ் இந்திரன் நரேந்திரன். நர பிளஸ் இந்திரன் நரேந்திரன். சுர பிளஸ் ஈசன் சுரேசன். சுர பிளஸ் ஈசன் சுரேசன். தரா பிளஸ் இந்திரன் தரேந்திரன். நர பிளஸ் இந்திரன் நரேந்திரன். தரா பிளஸ் இந்திரன் தரேந்திரன். மகா பிளஸ் ஈசன் மகேசன். பாத பிளஸ் உதகம் பாதோகம். பாத பிளஸ் உதகம் பாதோகம் பாதோகம். ஞான பிளஸ் ஊர்ச்சிதன் ஞானோர்ச்சிதன். ஞான பிளஸ் ஊர்ச்சிதன் ஞானோர்ச்சிதன். கங்கா பிளஸ் உற்பத்தி கங்கோற்பத்தி. தயா பிளஸ் ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன். குயின் பிளஸ் கடுமை குயின் கடுமை. குயின் பிளஸ் சிறுமை குயின் சிறுமை. நெக்ஸ்ட்டு நாடு பிளஸ் யாது நாடு யாது. இது நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ள டேட்டா அப்படியே அதை கேட்டிருக்காங்க. வரகு பிளஸ் யாது வரகி யாது. ஆடு பிளஸ் அரிது ஆடரிது. நாகு பிளஸ் யாது நாகி யாது. நாகு பிளஸ் யாது நாகு யாது கிடையாது, நாகி யாது.
சாவ பிளஸ் குத்தினான் சா குத்தினான். சாவ பிளஸ் குத்தினான் சா குத்தினான். சார் பிளஸ் கால் சார்கால். மீ பிளஸ் குறிது மீ குறிது. நீ பிளஸ் கடிது நீ கடிது. மீ பிளஸ் கான் மீகான். மீ பிளஸ் கூற்று மீ கூற்று. இக் வருது மீ கூற்று. மீ பிளஸ் தோல் மீந்தோல். மீ பிளஸ் தோல் மீந்தோல். கதவு பிளஸ் அழகு கதவழகு. கதவு பிளஸ் யாது கதவி யாது. அவனொடு பிளஸ் கொண்டான் அவனொடு கொண்டான். அவனொடு பிளஸ் கொண்டான் அவனொடு கொண்டான். பொன்னது பிளஸ் செவி பொன்னனது செவி. பொன்னது பிளஸ் செவி பொன்னனது செவி. ஏழு பிளஸ் தலை ஏழு தலை. விடு பிளஸ் கணை விடுகணை. அது பிளஸ் கண்டான் அது கண்டான். இது பிளஸ் குறிது இது குறிது. உது பிளஸ் குறிது உது குறிது. ஸோ நெக்ஸ்ட்டு ஔ பிளஸ் ஞான் அஞ்ஞான். ஔ பிளஸ் ஞான் அஞ்ஞான். You plus ஞான் இஞ்ஞான். உ பிளஸ் ஞான் உஞ்ஞான். ஸோ இந்த யூ எல்லாமே இஞ்ஞா மாறிடுது. ஔ பிளஸ் கடிய அக்கடிய. You plus கடிய இக் கடிய. உ பிளஸ் கடிய உக் கடிய. அஃது பிளஸ் ஐ அதனை. அஃது பிளஸ் ஐ அதனை. இஃது பிளஸ் ஐ இதனை. உக்து பிளஸ் ஐ உதனை. அஃது பிளஸ் ஐ அதனை. இஃது பிளஸ் ஐ இதனை. உக்து பிளஸ் ஐ உதனை. உறிஞ்ச் பிளஸ் ஞான்றது உறிஞ்சு ஞான்றது. உறிஞ் பிளஸ் ஞான்றது உறிஞ்சு ஞான்றது. உறிஞ்ச் பிளஸ் நீண்டது உறிஞ்சு நீண்டது. உறிஞ்ச் பிளஸ் மாண்டது உறிஞ்சு மாண்டது. உறிஞ்ச் பிளஸ் வலிது உறிஞ்சு வலிது. உறிஞ்ச் பிளஸ் கடிது உறிஞ்சு கடிது. தூண் பிளஸ் நன்று தூ நன்று. அரண் பிளஸ் நன்று அறநன்று. தூண் பிளஸ் நன்மை தூ நன்மை. அரண் பிளஸ் நன்மை அறநன்மை. கண் பிளஸ் களிறு கட்களிறு. மண் பிளஸ் மாட்சி மண் மாட்சி. மண் பிளஸ் வண்ணம் மண் வண்ணம். நெக்ஸ்ட்டு மண் பிளஸ் பெரிது மண் பெரிது. மண் பிளஸ் மாண்டது மண் மாண்டது. மண் பிளஸ் யாது மண் யாது. பான் பிளஸ் தொழில் பாண்டொழில். பான் பிளஸ் தொழில் பாண்டொழில். ஸோ தோ டோவா மாறிடுது. ஸோ நெக்ஸ்ட்டு அமன் பிளஸ் சேரி அமன் சேரி. பரன் பிளஸ் கால் பரன்கால். கவன் பிளஸ் கடுமை கவன் கடுமை. என் பிளஸ் பெரிது எட்பெரிது. சான் பிளஸ் கோல் சாட்கோல். தமிழ் பிளஸ் பிள்ளை தமிழப்பிள்ளை. தமிழ் பிளஸ் நாதன் தமிழநாதன்.
தமிழ் பிளஸ் வளவன் தமிழ வளவன். ஸோ பாருங்க, தமிழ் பிளஸ் அரசன் தமிழ அரசன். இந்த நாலு நாலு கொஸ்டின்ஸ்லையுமே பாருங்க, தமிழ் பிளஸ் பிள்ளை அப்படின்னா நம்ம சாதாரணமாக என்ன நினைப்போம்? தமிழ் பிள்ளை அப்படின்னு நினைப்போம். ஆனால் தமிழ பிள்ளை. தமிழ் பிளஸ் நாதன் தமிழ்நாதன் நினைப்போம். ஆனால் தமிழநாதன். தமிழ் பிளஸ் வளவன் தமிழ வளவன். ஸோ சந்தி இடம்பெறாம வந்திருக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, எம் பிளஸ் ஞானம் எஞ்ஞானம், எம் பிளஸ் நூல் எந்நூல், நும் பிளஸ் ஞானம் நுஞ்ஞானம், தம் பிளஸ் நூல் தன்னூல், நம் பிளஸ் நூல் நன்னூல், நம் பிளஸ் நூல் நன்னூல். இந்த இந்து வருது. ஸோ கல் பிளஸ் குறிது கல் கற்குரிது, முள் பிளஸ் சிறிது முட்சிறிது. ஸோ இந்த இல்லு வந்து இந்த இர்ரா மாறிடுது. ஸோ இந்த இல்லு பார்த்தீங்கன்னா பொதுலகரத்துக்கு வரக்கூடிய இல்லு வந்து இட்டா மாறிடுது. அல் பிளஸ் பகல் அற்பகல், ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? இல் இந்த இல்லு வந்து இர்ரா மாறிடுது. ஸோ இந்த இல்லு வந்து இந்த இட்டா மாறிடுது. ஸோ உள் பிளஸ் புறம் உட்புறம், உள் பிளஸ் புறம் உட்புறம். மண் பிளஸ் அழகிது மண்ணழகிது, பொன் பிளஸ் அணி பொன்னணி, தன் பிளஸ் பலகை தன்பகைன்னு வரும். தன் பிளஸ் பகை தன்பகை அல்லது தற்பகை, இன்னு அல்லது இரு. தான் பிளஸ் கை தன் கை, தான் பிளஸ் குறியன் தான் குறியன். தான் பிளஸ் புகழ் தற்புகழ், தாள் பிளஸ் கோள் தாளக்கோள், வடக்கு பிளஸ் கிழக்கு வடகிழக்கு, வடக்கு பிளஸ் கிழக்கு வடகிழக்கு, குடக்கு பிளஸ் திசை குடதிசை, குணக்கு பிளஸ் நாடு குணநாடு, தெற்கு பிளஸ் மேற்கு தென்மேற்கு, தென் பிளஸ் யாரு தென் யாரு, தென் பிளஸ் யாரு தென் யாரு, மேற் மேற் பிளஸ் காற்று மேல் காற்று. ஸோ இந்த இரு இல்லா மாறிடுது. மேற் பிளஸ் காற்று மேல் காற்று, மேற்கு பிளஸ் ஊர் மேலூர், கிழக்கு பிளஸ் காற்று கீழ்காற்று, கிழக்கு பிளஸ் நாடு கீழ் நாடு, பத பிளஸ் அம்புயம் பதாம்புயம், சிவ பிளஸ் ஆலயம் சிவாலயம், சேனா பிளஸ் அதிபதி சேனாதிபதி, சதா பிளஸ் சேனா பிளஸ் அதிபதி சேனாதிபதி, சதா பிளஸ் ஆனந்தம் சதானந்தம், சதா பிளஸ் ஆனந்தம் சதானந்தம். நெக்ஸ்ட் கவி பிளஸ் இந்திரன் கவீந்திரன், கவி பிளஸ் இந்திரன் கவீந்திரன், கிரி பிளஸ் ஈசன் கிரீசன், மகி பிளஸ் இந்திரன் மகீந்திரன், நதி பிளஸ் ஈசன் நதீசன், குரு பிளஸ் உதயம் குருதயம், குரு பிளஸ் உதயம் குருதயம், சிந்து பிளஸ் ஊர்மி சிந்தூர்மி, சுயம்பு பிளஸ் உபதேசம் சுயம்பு சுயம்பூபதேசம் சுயம்பூபதேசம், சுயம்பு பிளஸ் ஊர்ச்சிதம் சுயம்பூர்ச்சிதம். தெங்கு பிளஸ் காய் தேங்காய், தெங்கு பிளஸ் காய் தேங்காய், தேங்கு பிளஸ் காய் தேங்காய். ஸோ ரெண்டுமே வரும். தெங்கு பிளஸ் காய்னாலும் தேங்காய் தான், தேங்கு பிளஸ் காய்னாலும் தேங்காய் தான். தெவ் பிளஸ் கடிது தெவ்வு கடிது, தெவ் பிளஸ் கடிது தெவ்வு கடிது. தெவ் பிளஸ் மாண்டது தெவ்வு மாண்டது. தெவ் பிளஸ் வந்தது தெவ்வு வந்தது. தெவ் பிளஸ் மன்னர் தெவ்வு மன்னர். தெவ் பிளஸ் மன்னர் தெம்மன்னர். தெவ் பிளஸ் மன்னர் தெவ்வு மன்னருங்கிற சொல்லும் வருது, தெவ் பிளஸ் மன்னர் தெம்மன்னருங்கிற சொல்லும் வருது. தெவ் பிளஸ் கடுமை தெவ்வு கடுமை. தெவ் பிளஸ் மாட்சி தெவ்வு மாட்சி. தெவ் பிளஸ் வன்மை தெவ்வு வன்மை. தெவ் பிளஸ் முனை தெவ்வு முனை. தெவ் பிளஸ் முனை தெம்முனை. தெவ் பிளஸ் முனையில தெவ்வு முனையும் வருது, தெம்முனைங்கிற சொல்லும் வருது. ஸோ ஆப்ஷன்ல ரெண்டுல எது வருதோ அதை நீங்க ஆன்சரா போட்டுருங்க. தேன் பிளஸ் கடிது தேன் கடிது. தேன் பிளஸ் மாண்டது தேன் மாண்டது. தேன் பிளஸ் யாது தேன் யாது. தேன் பிளஸ் மொழி தேன்மொழி தேமொழி. தேன் பிளஸ் மொழியை தேமொழின்னு சொல்லலாம், தேன்மொழின்னு சொல்லலாம். தேன் பிளஸ் குழம்பு தேன் குழம்பு அல்லது தேக்குழம்பு அல்லது தேங்குழம்பு. இன்னு இக்கு இங்கு. ஸோ இந்த மூணு சொல்ல பயன்படுத்தி தேன் பிளஸ் குழம்புவை தேன் குழம்பு, தேக்குழம்பு, தேங்குழம்பு. ஸோ மூணு கூட மூணு சொல்லலாம். ஸோ ஆப்ஷன் உங்களுக்கு கேட்கும்போது ஏதாவது ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க அதில். தேன் பிளஸ் செம்மை தேன் செம்மை. தேன் பிளஸ் மாட்சி தேன் மாட்சி. தேன் பிளஸ் யாப்பு தேன் யாப்பு. தேன் பிளஸ் மலர் தேன் மலர் அல்லது தேமலர். தேன் பிளஸ் குடம் தேன்குடம் தேக்குடம் தேங்குடம். ஸோ மூணு வார்த்தைகள் பிரிக்க மூணு வார்த்தை சொல்லலாம். தேன்குடம், தேக்குடம், தேங்குடம். பொருண் பிளஸ் கடிது பொருணுக்கடிது. பொருண் பிளஸ் கடிது பொருணுக்கடிது. பொருந்த் பிளஸ் ஞா ஞான்றது பொருஞு ஞான்றது. பொருந்த் பிளஸ் வலிது பொருஞு வலிது. நாளி பிளஸ் உரி நாடுரி. உரி பிளஸ் உப்பு உரிய உப்பு. நா நாளி பிளஸ் உரி நாடுரி. உரி பிளஸ் உப்பு உரிய உப்பு. உரி பிளஸ் பயறு உரிய பயறு. உரி பிளஸ் மிளகு உரிய மிளகு. உரி பிளஸ் வரகு உரிய வரகு. நான்கு பிளஸ் ஆயிரம் நாலாயிரம். நான்கு பிளஸ் வகை நால்வகை. நான்கு பிளஸ் கவி நாற்கவி. நான்கு பிளஸ் பால் நாற்பால். நான்கு பிளஸ் மணி நான்மணி. நான்கு பிளஸ் நாளி நானாளி. நின் பிளஸ் பகை நின்பகை. பத்து பிளஸ் இரண்டு பன்னிரண்டு. பத்து பிளஸ் ஆயிரம் பதினாயிரம். ப பனை பிளஸ் கொடி பனைக்கொடி. பனை பிளஸ் காய் பனங்காய். பனை பிளஸ் திரள் பனைத்திரள் அல்லது பனந்திரள். பனைத்திரள் அல்லது பனந்திரள். பனை பிளஸ் அட்டு பனாட்டு. பண் பிளஸ் வலிது பண்ணு வலிது. பின் பிளஸ் நன்று பின்னு நன்று. பூ பிளஸ் கொடி பூக்கொடி. பூ பிளஸ் கொடி பூங்கொடி. ஸோ பூ பிளஸ் கொடியை பூக்கொடின்னு சொல்லலாம், பூங்கொடின்னு சொல்லலாம்.
மரம் பிளஸ் ஞான்றது மரஞான்றது. மரம் பிளஸ் நீண்டது மர நீண்டது. மர பிளஸ் மாண்டது மர மாண்டது. மர பிளஸ் ஞான்றி மர ஞாட்சி. மரம் பிளஸ் நீட்சி மர நீட்சி. மரம் பிளஸ் மாட்சி மரமாட்சி. மரம் பிளஸ் கோடு மரக்கோடு. ஸோ நெக்ஸ்ட்டு நிலம் பிளஸ் பரப்பு நிலப்பரப்பு. வட்டம் பிளஸ் கல் வட்டக்கல். சதுரம் பிளஸ் பலகை சதுரப்பலகை. கமலம் பிளஸ் கண் கமலக்கண். மரம் பிளஸ் குறிது மரங்குரிது. யாம் பிளஸ் கொடியேம் யாங்கொடியேம். நிலம் பிளஸ் தீ நிலந்தீ. காசு பிளஸ் பணம் பிளஸ் காசு பணங்காசு. பணம் பிளஸ் காசு பணங்காசு. செய்யும் பிளஸ் காரியம் செய்யுங்காரியம். உண்ணும் பிளஸ் சோறு உண்ணுஞ்சோறு. உண்டனம் பிளஸ் சிறியேம் உண்டனஞ்சிறியேம். தின்றனம் பிளஸ் குறியேம் தின்றனங்குரியேம். சாத்தனும் பிளஸ் கொற்றனும் சாத்தனுங் கொற்றனும். பூவனும் பூதனும் பிளஸ் தேவனும் பூதனும் தேவனும். மரம் பிளஸ் அடி மரவடி. மரம் பிளஸ் வேர் மரவேர். வட்டம் பிளஸ் ஆழி வட்ட வாளி. வட்டம் பிளஸ் வடிவம் வட்ட வடிவம். பவளம் பிளஸ் வாய் பவளவாய். பவளம் பிளஸ் இதழ் பவளவிதழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரம் பிளஸ் அரிது மரம் அரிது மரிது. மரம் பிளஸ் வலிது மரம் வலிது. வளம் பிளஸ் இடம் வளமிடம். நிலம் பிளஸ் வானம் நிலவானம். உண்ணும் பிளஸ் உணவு உண்ணும் உணவு. ஆளும் பிளஸ் வளவன் ஆளும் வளவன். உன்னடம் பிளஸ் அடியோம் உன் உண்டனமடியோம். உண் உண்டனம் பிளஸ் அடியோம் உண்டனம் அடியோம். உண்டனம் பிளஸ் யாம் உண்டனம் யாம். அரசனும் பிளஸ் அமைச்சனும் அரசன் அமைச்சனும். புலியும் பிளஸ் யானையும் புலியும் யானையும். மா பிளஸ் காய் மாங்காய். வில பிளஸ் காய் விலங்காய். புளி பிளஸ் காய் புளியங்காய். நம்ம புளி பிளஸ் காய் புளிக்காய் நினைப்போம். ஸோ புளி பிளஸ் காய் புளியங்காய். புண் பிளஸ் காய் புன்கங்காய். ஆள் பிளஸ் காய் ஆலங்காய். எலுமிச்சை பிளஸ் காய் எலுமிச்சங்காய். மாதுளை பிளஸ் காய் மாதுளங்காய். மின் பிளஸ் கடிது மின்னுக்கடிது. மீன் பிளஸ் கண் மீன்கண் அல்லது மீர்கண். மீன்கண் அல்லது மீர்கண். மீன் பிளஸ் செவி மீன் செவி அல்லது மீர்ச்செவி. மூன்று பிளஸ் ஆயிரம் மூவாயிரம். ஸோ நெக்ஸ்ட்டு மூன்று பிளஸ் உலகு மூவுலகு. மூன்று பிளஸ் களம் முக்களம். மூன்று பிளஸ் நூறு முந்நூறு. மூன்று பிளஸ் வட்டி முவ்வட்டி. ஆண் பிளஸ் அழகு ஆணழகு. மரம் பிளஸ் உண்டு மரம் உண்டு. கல் பிளஸ் எறிந்தான் கல் எறிந்தான். பொன் பிளஸ் அழகிது பொன்னழகிது. மருந்து பிளஸ் பை மருத்துப்பை. மருந்து பிளஸ் பை மருத்துப்பை. குரங்கு பிளஸ் மனம் குரக்கு மனம். குரங்கு பிளஸ் மனம் குரங்கு மனம் போடக்கூடாது, குரக்கு மனம். குரங்கு பிளஸ் மனம் குரக்குமணம். இரும்பு பிளஸ் வலிமை இருப்பு வலிமை.
கன்று பிளஸ் ஆ கன்றா கிடையாது, கற்றா. கன்று பிளஸ் ஆ கற்றா. வண்டு பிளஸ் கால் வண்டுக்கால். பந்து பிளஸ் நலம் பந்து நலம். செண்டு பிளஸ் வளை செண்டு வளை. சங்கு பிளஸ் இனம் சங்கினம். வேல் பிளஸ் யாவன் வேலி யாவன். மண் பிளஸ் யாப்பு மன்னி யாப்பு. வேய் பிளஸ் கடிது வேய் கடிது. மெய் பிளஸ் கீர்த்தி மெய் கீர்த்தி. இக் சந்தி இடம்பெறுது. நாய் பிளஸ் கால் நாய்க்கால். இக் சந்தி இடம்பெறுது. நெக்ஸ்ட் வேய் பிளஸ் குழல் வேய்ங்குழல் அல்லது வேய்க்குழல். வேய்ங்குழல்னு வரும் அல்லது வேய்க்குழல்னு வரும். யான் பிளஸ் கை என் கை. யான் பிளஸ் குறியேன் யான் குறியேன். யான் பிளஸ் பனி எற்பனி. வேர் பிளஸ் சிறிது வேர் சிறிது. கார் பிளஸ் பருவம் கார்பருவம். இப்போ வரணும். தேர் பிளஸ் தட்டு தேர் தட்டு. ஆர் பிளஸ் கோடு ஆர்கோடு அல்லது ஆர்ங்கோடு. ஆர் பிளஸ் கோடை ஆர்கோடுன்னு சொல்லலாம், ஆர்ங்கோடுன்னு சொல்லலாம். கால் பிளஸ் குறை கார் குறை. கால் பிளஸ் குறை கார் குறை. கால் பிளஸ் குறிது கால் குறிது அல்லது கார் குறிது. கல் பிளஸ் நெறிந்தது கண் நெறிந்தது. கல் பிளஸ் மாலை கண் மாலை. கல் பிளஸ் மாலை கண் மாலை. கால் பிளஸ் யாது கால் யாது. கல் பிளஸ் யானை கல் யானை. வேல் பிளஸ் தீது வேறு இது. தோன்றல் பிளஸ் தீயன் தோன்றரியன். தோன்றல் பிளஸ் தீயன் தோன்றரியன். கல் பிளஸ் குறை கற்குறை. வேல் பிளஸ் படை வேற்படை. வேல் பிளஸ் படை வேற்படை. நெக்ஸ்ட் குயில் பிளஸ் வேல் பிளஸ் படை வேற்படை. வேல் பிளஸ் கண் வேர்க்கண். குயில் பிளஸ் கரிது குயில் கரிது. கால் பிளஸ் கை கால்கை. கால் பிளஸ் கை கால் கை கிடையாது, கால்கை. நெக்ஸ்ட் கல் பிளஸ் தீது கற்றீது. கல் பிளஸ் தீமை கற்றீமை. முள் பிளஸ் தீது முட்டீது. முள் பிளஸ் தீமை முட்டீமை. முள் பிளஸ் தீமை முட்டீமை. தெவ் பிளஸ் யாது தெவ்யாது. அவ் பிளஸ் கடிய அகடிய. You plus கடிய இக்கடிய. உ பிளஸ் கடிய உகடிய. ஔ பிளஸ் ஞானம் அஞ்ஞானம். You plus ஞானம் இஞ்ஞானம். உ பிளஸ் ஞானம் உஞ்ஞானம். ஔ பிளஸ் யாவை அவ்யாவை. You plus யாவை யுவ்யாவை. உ பிளஸ் யாவை உவ்யாவை. ஔ பிளஸ் ஐ அவற்றை. You plus ஐ இவற்றை. உ பிளஸ் ஐ உவற்றை. பொன் பிளஸ் நன்று பொன்னன்று. கல் பிளஸ் நன்று கண்ணன்று. மல் மண் பிளஸ் நன்று மண்ணன்று. முள் பிளஸ் நன்று முன்னன்று.
நெக்ஸ்ட்டு கல் பிளஸ் தீது கற்றீது, மல் மண் பிளஸ் தீது மண்டீது, வாலிய பிளஸ் கொற்றா வாலி கொற்றா, வாலி பிளஸ் கொ வாலிய வாலிய பிளஸ் கொற்றா வாலி கொற்றா, வாலிய பிளஸ் சாத்தா வாலி சாத்தா, பூ பிளஸ் கொடி பூங்கொடி அல்லது பூக்கொடியும் வரும். அல் பிளஸ் திணை அக்ரிணை, அதாவது உயர்வு அல்லாத திணை. நிலம் பிளஸ் வளையம் நிலவளையம். ஆறு பிளஸ் பத்து அறுபது, ஆறு பிளஸ் பத்து அறுபத்து கிடையாது, ஆறு பிளஸ் பத்து அறுபது. பனை பிளஸ் காய் பனங்காய். லோக பிளஸ் ஏகநாயகன் லோகைக நாயகன், லோக பிளஸ் ஏகநாயகன் லோகைக நாயகன். சிவ பிளஸ் ஐக்கியம் சிவைக்கியம். தரா பிளஸ் ஏகவீரன் தரைக வீரன். மகா பிளஸ் ஐஸ்வர்யம் மகைஸ்வரியம், மகா பிளஸ் ஐஸ்வர்யம் மகைஸ்வரியம். கலச பிளஸ் ஓதனம் கலசௌதனம். திவ்ய பிளஸ் ஔடதம் திவ்ய ஔடதம். கங்கா பிளஸ் ஓகம் கங்கௌகம். ஸோ இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வில் கேட்கப்பட்ட கொஸ்டின் இது வந்து கங்கா பிளஸ் ஓகம் கங்கா ஓகம்னு நினச்சிருப்போம், ஆனால் கங்கௌகம். மகா பிளஸ் ஔதாரியம் மௌகௌதாரியம். மார்பு பிளஸ் கடுமை மார்பு கடுமை. எஃகு பிளஸ் சிறுமை எஃகு சிறுமை. நாகு பிளஸ் தீமை நாகு தீமை. வரகு பிளஸ் கதிர் வரகு கதிர். ஆடு பிளஸ் கால் ஆட்டுக்கால். சோறு பிளஸ் வளம் சோற்று வளம். முரட்டு முரடு பிளஸ் மனிதன் முரட்டு மனிதன். வயிறு பிளஸ் இடை வயிற்றிடை. வீல் பிளஸ் தீது வீல் தீது. யாழ் பிளஸ் கருவி யாழ் கருவி. ஊழ் பிளஸ் பயன் ஊழ் பயன். குமிழ் பிளஸ் கோடு குமிழ் கோடு அல்லது குமிழ்கோடு, குமிழ்கோடு அல்லது குமிழ்கோடு. முள் பிளஸ் தீது முட்டீது அல்லது முக்டீது. முள் பிளஸ் குறை முட்குறை. அருள் பிளஸ் செல்வம் அருட்செல்வம். வாள் பிளஸ் கண் வாட்கண். பொருள் பிளஸ் பெரிது பொருள் பெரிது. பொருள் பிளஸ் புகழ் பொருள் புகழ். வாள் பிளஸ் மாண்டது வான் மாண்டது. வாள் பிளஸ் மாண்டது வாள் மாண்டது கிடையாது, வான் மாண்டது. வாள் பிளஸ் மாண்பு வான் மாண்பு. முள் பிளஸ் குறிது முள் குறிது அல்லது முட்குறிது. முள் பிளஸ் வலிது முள் வலிது. தோல் பிளஸ் வலிமை தோல் வலிமை. எயின் பிளஸ் குடி எயின குடி. நெக்ஸ்ட்டு எயின் பிளஸ் சேரி எயினச்சேரி. வான் பிளஸ் நன்று வானன்று. செம்பொன் பிளஸ் நன்று செம்பொன் நன்று. வான் பிளஸ் நன்மை வான நன்மை. வான் பிளஸ் நன்மை வான நன்மை. வானன்மை வான் பிளஸ் நன்மை வானன்மை. செம்பொன் பிளஸ் நன்மை செம்பொன் நன்மை.
பொன் பிளஸ் தகடு பொற்றகடு. பொன் பிளஸ் மாட்சி பொன் மாட்சி. பொன் பிளஸ் வண்ணம் பொன் வண்ணம். பொன் பிளஸ் பெரிது பொன் பெரிது. பொன் பிளஸ் மாண்டது பொன் மாண்டது. பொன் பிளஸ் யாது பொன் யாது. அல் பிளஸ் திணை அஃறிணை, அதாவது அஃறிணைங்கிறது உயர் அல்லாத திணை. அவனே பிளஸ் கண்டான் அவனே கண்டான். அவனோ பிளஸ் கண்டான் அவனோ கண்டான். அவனே பிளஸ் கண்டான் அவனே கண்டான். அவனோ பிளஸ் கண்டான் அவனோ கண்டான். தாய் பிளஸ் கை தாய்கை, தாய்க்கை கிடையாது, தாய் பிளஸ் கை தாய்கை. தாள் பிளஸ் கோல் தாளக்கோல். தாள் பிளஸ் கோல் தாள்கோல் கிடையாது, தாளக்கோல். தா பிளஸ் மறை தாமரை, அதாவது தாமரை சேர்ந்து சொல்லும்போது தாமரைங்கிற மலரை குறிக்கும். பிரித்து பொருள் தரும்போது தா பிளஸ் மறை, அதாவது ஒரு தாவுகின்ற மான் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. தல்லா பிளஸ் இடத்து பிளஸ் ஓர், தல்லா பிளஸ் இடத்து பிளஸ் ஓர், தல்லா விடத்தோ விடத்தேர், அல்லது தல்லா பிளஸ் விடத்தேர் அப்படிங்கிறது தல்லா விடத்தேர். ஸோ ரெண்டு வகையாக தல்லா விடத்தேரை தல்லா பிளஸ் இடத்து பிளஸ் ஓர்னு பிரிக்கலாம், தல்லா பிளஸ் விடத்தேர்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வந்து திருகு பிளஸ் ஏகு பிளஸ் அம்பு பிளஸ் அம் திருவேம்பகம். திருவேகம்பம் திருவேகம்பம் திருகு திரு பிளஸ் ஏகு பிளஸ் அம்பு பிளஸ் அம் திருவேகம்பம் திருவேகம்பம். ஸோ இதோட ஃபைனலாக ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இளங்குமரனார் தமிழ் அந்த தமிழோட புத்தகத்தில் உள்ள அனைத்து பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக ஃபுல்லாக ஃபைனலாக முடிச்சாச்சு. ஸோ இதை பிரித்தெழுதுகாக வச்சுக்கலாம். நீங்கள் பேக் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பிரித்த இது பிரித்தெழுதுகாக பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சேர்த்தெழுதுகாக வச்சுக்கலாம். ஸோ இதோட வந்து இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதோட முடிந்தது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Okay, thank you.